மன்னர் அசோகர் ஆட்சி நடந்துகிட்டு இருந்த காலம் அது. அசோகர் இனிமேல் போரே நடத்துறதில்லைன்னு உறுதிமொழி எடுத்திருந்தாரு. போரால மக்கள் அடையும் துன்பங்களை நேர்ல பார்த்து மனம் மாறினதுக்கு அப்புறம் அவர் இந்த மாதிரி உறுதி செஞ்சுக்கிட்டாரு. இந்த செய்தி பரதகண்டம் முழுவதும் பரவுது. ஒரு சிற்றூர்ல இருந்த பெரியவங்க ஒரு நாள் இத பத்தி பேசிட்டு இருக்காங்க. துன்பம் அடைஞ்சவங்களை பார்த்தா அரசர் அப்படியே கண்ணீர் விட்டுறாராம். யாராவது ஏதாவது கவலைன்னு சொன்னா அதை உடனே தீர்ப்பதற்கு வழி செய்யறாராம். அரசர் அடியோட மாறிட்டாருன்னு ஒரு பெரியவர் சொல்றாரு. உண்மைதான், மத்த உயிர்களை தம் உயிர் போல் மதிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு வந்துருச்சுன்னா அவர் எல்லா உயிரும் இன்பமுற்றிருக்கவே பாடுபடுவார். புத்த பெருமானுடைய வழியில திரும்பிய அசோக மன்னர் இரக்கம் கொண்டவரா மாறினதுல வியப்பில்லன்னு அவ்வூர் பள்ளி ஆசிரியர் சொல்றாரு. கவிஞர் ஒருத்தர் சாப்பாட்டுக்கு இல்லாம பட்டினியா கிடக்குறாருன்னு யாரோ தெருவுல பேசிக்கிட்டாங்களாம். மாறு வேடத்துல போன மாமன்னர் இதை கேள்விப்பட்டு உடனே உண்மைய கண்டறிஞ்சு கவிஞர் வீட்டுக்கு வண்டி வண்டியா தானியங்களை அனுப்பி வச்சாராம் அப்படின்னு வெளியூர்ல இருந்து வந்த ஒரு வணிகர் சொல்றாரு. இப்படியே மாமன்னர் அசோகரை பத்தி தாங்கள் கேள்விப்பட்டவற்றையும் அறிந்தவற்றையும் சொல்லி புகழ்ந்து பொழுது போக்கிட்டு இருந்தாங்க அந்த ஊர் பெரியவங்க. அவங்க பேசினது எல்லாத்தையும் ஒரு இளைஞன் கவனிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த இளைஞனுடைய தந்தை ஒரு போர் வீரன். அந்த போர் வீரன் இளைஞன் சின்ன பிள்ளையா இருந்தப்பவே ஒரு போர்ல நெஞ்சில அம்பு பாய்ந்து இறந்து போறாரு. அந்த இளைஞனை அவனுடைய தாய் தான் வளர்த்து வந்தாங்க. அவங்க எப்படியோ பாடுபட்டு அவனை கவலை இல்லாம வளர்த்து வந்தாங்க. ஒரே பிள்ளை அப்படின்றதுனால அவனை அடக்கி வளர்க்கல. அந்த இளைஞன் சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கு போகல. வீட்டுல சாப்பிட்டுட்டு வழியில எங்கேயாவது போய் சுத்திட்டு வருவான். அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவனுடைய தாய் சில சமயம் கடிஞ்சுக்குவாங்க. படிக்கல அப்படின்னாலும் ஏதாவது வேலை பழகி கொள்ள கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அவங்களுடைய பேச்சையெல்லாம் அவன் உதறி தள்ளிடுவான். தன்னுடைய உழைப்பின் பெரும் கூலியில தாய் அரிசியும் காய்கறியும் வாங்கி வந்து அவனுக்கு சோறு சமைச்சு போடுவாங்க. ஒரு நாள் கூட அவன் வயதான தன்னுடைய தாயோட உழைப்புல சாப்பிட்டுக்கிட்டு சோம்பேறியா இருக்கிறது தவறுன்னு அவன் நினைச்சு பார்த்ததே இல்ல. கடைசியில ஒரு நாள் காய்ச்சல்னு சொல்லிட்டு அவனுடைய தாய் படுத்துறாங்க. அவங்க நோயா படுத்ததுக்கு அப்புறம் வீட்டு செலவுக்கு காசே கிடைக்கல. தான் போய் வேலை பார்க்கணும்னு அந்த இளைஞன் நினைக்கவே இல்லை. எங்கோ சுத்திட்டு வந்து அம்மா எனக்கு சோறு போடு அப்படின்னு கேக்குறான். அவங்களோ படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாம கிடக்குறாங்க. தன்னுடைய தாய் முடியாம இருக்கிறா அப்படின்றத கொஞ்சமும் கருதி பார்க்காம, அம்மா வயிறு பசிக்குது, எழுந்து வந்து சோறு போடு அப்படின்னு கேக்குறான். அவங்க அவனை பக்கத்துல வரும்படி கூப்பிட்டு, மகனே எங்கேயாவது போய் வேலை செஞ்சு 4 காசு கூலி வாங்கிட்டு வா, நான் அரிசி வாங்கி சோறு சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் வேலை செய்யறதா, எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் பேசாம படுத்துறான். 2-3 நாளா அவனும் பட்டினி, அவனுடைய அம்மாவும் பட்டினி. மருந்து வாங்கி கொடுக்காததால அம்மாவுடைய நோய் முற்றி போகுது. 5வது நாளே அவங்க இறந்து போயிடுறாங்க.
அக்கம் பக்கத்துல இருந்தவங்க அந்த இளைஞனை திட்டினாங்க. அவன்தான் தன்னுடைய தாயை கொன்னுட்டான்னு குற்றம் சுமத்துனாங்க. அதுக்கப்புறமும் தான் உழைச்சு பிழைக்கணும் அப்படின்னு அந்த இளைஞன் நினைக்கல. உறவினர்கள் வீடுகளுக்கு போய் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வேளையா சாப்பிட்டு வந்தான். கொஞ்ச நாள் வரைக்கும் உறவினர்கள் இரக்கப்பட்டு சாப்பாடு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவனை தங்களுடைய வீட்டு வாசற்படியே மிதிக்க கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த பையன் உழைச்சு பொருள் பெறணும் அப்படின்னு நினைக்கல. வீடு வீடா போய் பிச்சை எடுத்தான். பிச்சை எடுக்க போறப்போ சில சமயம் ஏதோ ஒரு வீட்டுல அவனுக்கு சாப்பாடே போடுவாங்க. சில சமயம் ஒவ்வொரு வீட்டுல ஒரு கைப்பிடி சோறு தான் போடுவாங்க. 10-15 வீட்டுல பிச்சை எடுத்ததுக்கு அப்புறம் தான் வயிற்றுக்கு சோறு கிடைக்கும். சில சமயம் வீட்டுக்காரர்கள் வராதே போன்னு விரட்டி அடிப்பாங்க. ஊர் பெரியவர்கள் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்தப்போ அந்த இளைஞன் பிச்சைக்காரனாதான் இருந்தான். அந்த பெரியவங்க கிட்ட ஏதாவது பிச்சை கேட்கலான்னு போனவன் தான் அந்த பேச்சுகளை கவனிச்சான். அசோக மன்னர் பிறர் கவலைய போக்குவார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே அவனுக்கு மனசுக்குள்ள ஒரு திட்டம் உருவாச்சு. அசோக மன்னரை பார்த்து தன்னுடைய துன்பத்தை எடுத்து சொன்னா தனக்கு நிறைய பணம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு எண்ணினான். நேரம் ஆக ஆக அந்த பெரியவர்கள் அரசரை புகழ்ந்து பேச பேச அவனுடைய எண்ணம் வலுப்பட்டது. அதனால எப்படியும் அசோகரை நேர்ல பார்த்து விடணும் அப்படின்னு உடனே அங்கிருந்து புறப்பட்டான். தலைநகரம் ரொம்ப தொலைவுல இருந்தது. அவ்வளவு தொலைவும் அவன் நடந்துதான் போக வேண்டியிருந்தது. ஒரு நாள் முழுவதும் நடந்ததுக்கு அப்புறமும் தலைநகரம் ரொம்ப தொலைவுல இருப்பதாவே தோணுச்சு. மேலும் 5-6 நாட்கள் நடந்து போனாதான் அங்க போய் சேர முடியும்னு வழிப்போக்கர்கள் சொன்னாங்க. பேசாம திரும்பிடலாமான்னு நினைச்சான். ஆனா கவலையை தீர்ப்பதற்குன்னு ஒருத்தர் இருக்கும் போது அவரை பார்க்காம இருக்கிறது சரியில்லைன்னு தோணுச்சு. எப்படியும் அசோக மன்னரை போய் பார்த்துடணும்னு ஒரு முடிவு செஞ்சுக்கிட்டான். ஒரு முறை உறுதியான முடிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அவன் பின்வாங்கல. என்னதான் கடுமையா இருந்த போதிலும் பசியையும் களைப்பையும் பொறுத்துக்கிட்டு அவன் வழி நடந்தான். வழிப்போக்கர்ல ஓரிருவர் அவன் மீது இரக்கப்பட்டு ஓரிரு முறை தங்கள் கட்டுச்சோற்றுல கொஞ்சம் கொடுத்தாங்க. சில வேளை அவன் அரை பட்டினியாகவும் சில வேளை முழு பட்டினியாகவும் இருக்க நேரிட்டுச்சு. வயிற்ற கிள்ளும் பசிய பொறுத்துக்கிட்டு கால் வலிய பொருட்படுத்தாது அவன் நடந்துகிட்டே இருந்தான். காட்டு சாலைகளிலும் ஊர் தெருக்களிலும் நடந்து பல ஊர்களையும் வயல் வெளிகளையும் கடந்து ஒரே நோக்கத்தோட போய்கிட்டு இருந்தான். அவன் புறப்பட்ட 5வது நாள் சாலையின் வழியில ஒரு துறவிய பாக்குறான். காவி உடை உடுத்தி இருந்த அந்த துறவியுடைய தோற்றம் எடுப்பா இருந்தது. சிங்கம் போல் நிமிர்ந்த பார்வையும் ஒளி நிறைந்த கண்களும் புன் சிரிப்பு நெளியும் உதடுகளை உடைய வாயும் அந்த இளைஞனை எப்படியோ கவர்ந்துருச்சு.
தலைநகரம் இன்னும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது அப்படின்னு இளைஞன் அந்த துறவிய கேக்குறான். அன்பு கனிந்த கம்பீரமான குரல்ல அவர் அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, தலைநகரத்துக்கு நீ எதுக்காக போற அப்படின்னு கேக்குறாரு. அசோக மன்னரை பார்க்க அப்படின்னு கொஞ்சமும் தயங்காம பதிலளிக்கிறான் அந்த இளைஞன். தம்பி, பிச்சைக்காரனை போல இருக்கும் உன்னை அரண்மனை சுற்றுப்புறத்திலே நெருங்க விட மாட்டாங்க, நீ எப்படி மன்னரை பார்க்க போற அப்படின்னு அந்த துறவி கேக்குறாரு. ஐயா, நீங்க தெரியாம பேசுறீங்க. அசோக மன்னர் கருணையே உருவானவர். அவர் துன்பப்படுபவர்களின் துயர் தீர்க்க பிறந்தவர். என் கவலைகளை போக்கிக் கொள்ளவே நான் அவரை பார்க்க போகிறேன். எப்படியும் அவரை பார்ப்பேன், பலனும் பெறுவேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்றான். அந்த துறவி அவன் கூட பேச்சு கொடுத்து அவனை பத்தி முழு விபரங்களையும் தெரிஞ்சுக்கிறாரு. அவனுக்கு இருந்த கவலையெல்லாம் சோற்று கவலைதான் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாரு. திரும்பவும் அவர் சொல்றாரு, தம்பி, நீ அசோக மன்னரை பார்த்துட்டீனா எப்படியும் அவர் உன் கவலையை தீர்த்து விடுவார், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா அரண்மனை காவலர்கள் அசோக மன்னர் மாதிரி இருப்பார்களா? அவங்க பிச்சைக்காரனை போன்ற உன்னை உள்ளே விடுவார்களா அப்படின்னு கேக்குறாரு. அதையும் தான் பார்த்து விடுவோமே அப்படின்னு பதில் சொல்லிட்டு அந்த இளைஞன் நடக்க ஆரம்பிக்கிறான். தம்பி, மன்னரை பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லனா என்னோட மடத்துக்கு வான்னு சொல்லி அந்த துறவி தான் இருக்கும் புத்த மடாலயம் ஒன்றை அவனுக்கு காண்பிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனும் கிளம்புறான். துறவி சொன்னபடிதான் நடந்தது. தலைநகருக்குள்ள நுழைந்த அந்த இளைஞன் அரச வீதிக்குள்ள செல்லவே முடியல. நகர் காவலாளிகள் அவன் அந்த வீதியை விட்டு துரத்துனாங்க. நான் மன்னர் பெருமான பார்க்க வந்திருக்கேன், என்ன போக விடுங்கன்னு அவன் காவலாளிகள் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். பெரிய அரண்மனை அதிகாரி அரசரை பேட்டி காண வந்து விட்டார், போடா, இல்லாவிட்டால் உதை விழும் அப்படின்னு அந்த நகர் காவலர்கள் எரிந்து விழுந்தாங்க. இளைஞன் துயரம் தோய்ந்த முகத்தோடு தலைநகர்ல இருந்து திரும்புறான். வழியில துறவி காட்டிய மடம் இருந்தது. அவரை பார்த்தாவது ஆறுதல் அடையலாம், முடிஞ்சா மடத்து சோறு கொஞ்சம் கிடைக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட அவன் அந்த மடத்துக்குள்ள நுழையிறான். அன்பு கனிந்த அதே வசீகர பார்வையோட அந்த துறவி அவனை வரவேற்கிறாரு. தம்பி, அரசர் பெருமான பாத்தியா, ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்க அப்படின்னு குறுஞ்சிரிப்போட கேக்குறாரு. அந்த குறுஞ்சிரிப்புக்குள்ள குறும்பும் இருந்தது. அது அந்த இளைஞன் கவனிக்கல. ஐயா, நீங்க சொன்னபடிதான் ஆச்சு. என்ன அரச வீதியில போக கூட காவலர்கள் விடமாட்டேன்னு தடுத்துட்டாங்க. என்ன மாதிரி ஏழை எளியவர்களுக்கு எட்டாத இடத்துல கருணையுள்ள மன்னர்கள் இருந்து என்ன பயன் அப்படின்னு உள்ள குமுறல்ல பேசினா அந்த இளைஞன். தம்பி, நீ பேசுவது சரியல்ல. மன்னர்கள் உன்னை போன்ற பிச்சைக்காரர்களை பார்ப்பதுன்னு ஆரம்பிச்சா பார்க்க வரும் பிச்சைக்காரர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காம போயிடும். சொல்லப்போனா ஏதாவது உதவி பெறுவதற்காக எல்லோருமே பிச்சைக்காரர்களாக வேடம் போட்டுக்கிட்டு வந்து விடுவாங்க அப்படின்னு துறவி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இளைஞன் இடைமறித்து பேசுறான்.
அப்படியானா நான் எப்படிதான் அசோக மன்னரை பார்க்கறது அப்படின்னு கேக்குறான். இந்த நிலையில நீ அவரை பார்க்க நினைக்கிறதே தப்பு, உன்னால அவரை பார்க்கவே முடியாதுன்னு துறவி சொல்றாரு. அப்படியானா எந்த நிலையில தான் அவரை பார்க்க முடியும்? நீ உன் நிலைய உயர்த்தி கொள்ளணும். சாதாரண பிச்சைக்காரனா இல்லாம ஒரு வசதியுள்ள குடிமகனா நீ மாறணும் அப்படின்னு துறவி சொல்றாரு. ஒன்னும் இல்லாத நான் எப்படி வசதி உள்ளவனா மாற முடியும்? முடியும், கொஞ்சம் பணம் சேர்த்து கொண்டால். பணம் எப்படி சேர்ப்பது? அதற்கு வேணும்னா நான் வழி சொல்லித்தரேன் அப்படின்னு துறவி சொல்றாரு. அது என்ன வழி அப்படின்னு ஆவலோட அந்த இளைஞன் கேக்குறான். எனக்கு தெரிஞ்ச ஒரு தச்சன் இருக்கிறான், அவனுக்கு உதவியா ஒரு ஆள் வேணும்னு கேட்டான். நீ அவனுக்கு உதவியா சில வேலைகள் செஞ்சு கொடுத்தா அவன் உனக்கு பணம் தருவான். அந்த பணத்தை சேர்த்து வச்சு நீ வசதி உள்ள மனிதனா மாறிடலான்னு துறவி சொல்றாரு. வேலையா? எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாதே அப்படின்னு இளைஞன் சொல்றான். வேலைனா ஒன்னும் கடினமானதில்ல. சரி, அதோ அந்த பீடத்தை இந்த பக்கத்துல எடுத்துட்டு வா அப்படின்னு துறவி சொல்றாரு. அந்த இளைஞன் அவர் சொன்னபடியே பீடத்தை தூக்கி கொண்டு போய் அவர் குறிப்பிட்ட இடத்துல மாத்தி வைக்கிறான். தம்பி, இப்போ நீ என்ன செஞ்ச அப்படின்னு துறவி கேட்க, அந்த பீடத்தை இடம் மாற்றி வச்சேன். இது உனக்கு கடினமா இருந்ததா? இல்லையே அப்படின்னு இளைஞன் சொல்ல, இது மாதிரி நீ அந்த தச்சனுக்கு ஏதாவது வேலைகள் உதவியா செஞ்சா அவன் உனக்கு கூலி தருவான். அதுல உன் சாப்பாட்டு செலவு போக மீதியை சேர்த்து வச்சு உன் நிலைய உயர்த்தி கொள்ளலாம். உன் அந்த தச்சன் கிட்ட வேலைக்கு சேர்த்து விடவான்னு துறவி கேட்கிறாரு. இளைஞனுக்கு வேலையில நாட்டம் இல்ல அப்படின்னாலும் தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டு அசோக மன்னரை பார்த்து தன் கவலைய போக்கிக் கொள்ளணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தது. துறவி கிட்ட சரின்னு சொல்லிட்டான். அவரும் அவன ஒரு தச்சன் கிட்ட வேலைக்கு சேர்த்து விடுறாரு. தச்சன் முதல்ல அந்த இளைஞன் கிட்ட சின்ன சின்ன வேலைகள் வாங்கினான். மரக்கட்டைகளை தூக்கிட்டு வருது, கருவிகளை எடுத்து கொடுக்கறது, பலகைகளை அறுத்து கொடுக்கறதுன்னு ரொம்ப எளிய வேலைகளை இளைஞன் முதல்ல செஞ்சான். நாள் ஆக ஆக அவன் பார்க்க வேண்டிய வேலைகள் பெருசாச்சு, உழைப்பும் அதிகமாச்சு. 3 மாதம் ஆனதுக்கு அப்புறம் இளைஞன் கையில 50 ரூபாய் சேர்ந்திருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு மடத்துக்கு போறான். ஆனா துறவி அங்க இல்ல. ஏதோ வெளியூர் போயிருக்கிறதாகவும் அங்கிருந்து பல ஊர்கள் போயிட்டு திரும்பி வர 4-5 மாதங்கள் ஆகும்னு மடத்துல இருந்த மற்ற துறவிகள் சொன்னாங்க. இளைஞன் தச்சன் கிட்டேயே திரும்பி போறான். வழக்கம் போல அவனுக்கு வேலை பார்த்தான். நுண்ணிய தரமான வேலைகள் அவன் பார்க்க பார்க்க தச்சன் அவனுக்கு கொடுக்கும் கூலியும் உயர்ந்தது. இளைஞன் தான் சாப்பாட்டு செலவுக்கு போக மிகுந்த பணத்தையெல்லாம் சேர்த்து வச்சான். இடையிடையே துறவிய தேடி போனா அவர் அகப்படல. கடைசியா ஒரு ஆண்டுக்கு அப்புறம் அவன் கையில 500 ரூபாய் சேர்ந்திருந்தது. அந்த 500 ரூபாயோட துறவிய தேடி மடத்துக்கு போனா அந்த முறை துறவி மடத்துல தான் இருந்தாரு. அவன் அன்போட வரவேற்றாரு. துறவி அவனுடைய நலத்தை பற்றியும் வாழ்க்கை முறை பற்றியும் வேலை பற்றியும் ஆதரவான முறையில விசாரிச்சாரு.
எல்லாவற்றிற்கும் பதில் சொன்ன அவன், ஐயா, இப்போ என்கிட்ட 500 ரூபாய் இருக்குது. மன்னரை பார்க்க போகும் நிலை வந்துருச்சா, நான் அவரை பார்க்க போலாமா அப்படின்னு கேக்குறான். தாராளமா போலாம் அப்படின்னு துறவி சொல்றாரு. எப்படி போகணும் அப்படின்னு அவன் கேட்க, இப்போ இருக்கிற நிலையிலேயே போகலாமே அப்படின்னு துறவி சொல்றாரு. புதிய ஆடைகள் எதுவும் அணிந்து கொள்ள வேண்டாமா? இந்த நிலையில இந்த ஆடைகளோட என்ன பார்த்தா காவலர்கள் உள்ள விடுவாங்களா அப்படின்னு அந்த இளைஞன் கேக்குறான். ஆடைகள் எப்படி இருந்தா என்ன, நீதான் நிலையில உயர்ந்துட்டியே அப்படின்னு துறவி சொல்றாரு. நான் உயர்ந்தது காவலர்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இளைஞன் கேக்குறான். தெரியும், அசோகருடைய காவலாளிகளுக்கு பிச்சைக்காரன் யார், உழைப்பாளி யார்னு நல்லா தெரியும். அதுக்கு ஆடை தேவையில்லை அப்படின்னு அந்த துறவி சொல்றாரு. துறவி கூட பழக பழக அவர் மேல ஏதோ ஒரு விதமான நம்பிக்கையும் மதிப்பும் அந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருந்தது. அதனால அவர் சொல்ல அவன் தலைமேற்கொண்டு மறுநாள் அசோகரை பார்க்க கிளம்பினான். காலையில எழுந்து குளித்து நன்கு துவைத்து உலர வைத்த எளிய ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு அவன் அரண்மனையை நோக்கி புறப்படுறான். அரச வீதிக்குள்ள நுழைஞ்சப்போ யாராவது காவலாளிகள் தன்னை விரட்டி விடுவார்களான்னு எதிர்பார்த்தான். யாரும் அவனை எதுவுமே சொல்லல. காவலர்கள் சிலர் அங்கங்க நின்னுட்டு இருந்தாங்க, சிலர் அங்கும் இங்கும் போய்கிட்டு இருந்தாங்க. யாரும் அவனை கவனிக்கல. கவனிச்சாலும் நெருங்கி வந்து எதுவுமே கேட்கல. அரண்மனைய நெருங்கினா கடை வாயில இருந்த காவலர்களில் ஒருத்தர் என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. மாமன்னரை பார்க்கணும்னு அந்த இளைஞன் சொன்ன உடனே இவனோட போங்கன்னு ஒரு வீரனை காட்டுறாரு. அந்த வீரன் இளைஞனை ஒரு மண்டபத்திற்கு அழைச்சிட்டு போய் அங்கிருந்த அதிகாரி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த அதிகாரி பணிவும் கனிவும் கலந்த குரல்ல, சற்று இங்க அமர்ந்திருங்க, மாமன்னர் வரும் நேரம் ஆகிருச்சுன்னு சொல்றாரு. இளைஞன் ஒரு இருக்கையில அமர்ந்தான். அவ்வளவு பெரிய மண்டபத்தை அவன் இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. அவ்வளவு அழகிய கட்டிடத்தை அவன் எங்கேயுமே கண்டது கிடையாது. வியப்புணர்ச்சியோட அந்த மண்டபத்தை சுத்தியும் ஆராய்ஞ்சான். கீழே முற்றிலும் சலவை கற்கள் பதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆங்காங்கே நின்ற பெரிய பெரிய பளிங்கு தூண்கள் மேல் விதானத்தை தாங்கி நின்றன. மேல் விதானத்தில் அழகிய சித்திரங்கள் தீட்ட பெற்றிருந்தன. எல்லாம் புதியவை, எல்லாம் அழகியவை. அங்கங்க புத்தர் பெருமானின் திருவாசகங்களும் எழுதப்பட்டிருந்துச்சு. மண்டபத்துடைய நடுவுல நவமணிகள் இழைத்த பொன் அரியணை ஒண்ணு இருந்தது. கணீர்னு மணியடிக்கும் ஒளி சத்தம் எழுந்தது. வீணைகளின் மெல்லிய இன்னிசை தொடர்ந்தது. அந்த புறத்திலிருந்து மெல்ல நடந்து வந்த மாமன்னர் அசோகர் கம்பீரமான தோற்றத்தோட அந்த பொன் அரியணையில அமர்றாரு. சபையிலிருந்த அதிகாரிகளும் பிறரும் எழுந்து நின்று வணக்கம் செஞ்சு வாழ்த்து சொல்றாங்க.
இளைஞனும் அவங்களோட சேர்ந்து எழுந்து நிக்கிறான். அவங்களோட சேர்ந்து அவனும் வாயசைத்து வாழ்த்துறான். எடுப்பும் ஏற்றமும் பொருந்திய மாமன்னரின் உருவத்தையே அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த கண்கள், அரசர் கரசரின் கண்கள், அவற்றிலேயே அவன் பார்வை பதிந்தது. அந்த கண்களுக்கும் அவனுக்கும் முன்னாடியே எங்கவோ எப்பவோ பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது மாதிரி தோணுச்சு. மாமன்னர் அசோகர் வந்து உட்கார்ந்ததும் பார்வையாளர்களின் பெயரை ஒரு அதிகாரி ஒவ்வொன்றா சொல்ல அந்தந்த மனிதர்கள் எழுந்து தாங்கள் வந்த நோக்கத்தை சொல்றாங்க. மாமன்னர் அவற்றுக்கு பதில் அளிக்கிறாரு. எல்லா நடவடிக்கைகளையும் இளைஞன் கவனிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு அதிகாரி இளைஞன் பெயரை சொல்றாரு. அவன் எழுந்து நிக்கிறான். ஆனா பேச வாய் வரல. அவன் சோற்று கவலையால வாடிய போது அரசரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டான். அவரை சந்திச்சு தன்னுடைய குறைய சொன்னா அதை தீர்த்து வைப்பாருன்னு எதிர்பார்த்தான். ஆனா இப்போ அவனுக்கு சோற்று கவலை கிடையாது, வேறு கவலை எதுவுமே கிடையாது. எதை சொல்லுவான் அசோகர் கிட்ட? விழிச்சுக்கிட்டு நின்னான். மன்னர் பேசுறாரு. தம்பி, என்ன கவலை உனக்கு? ஏன் சொல்ல தயங்குற? தயங்காம பேசு அப்படின்னு சொல்றாரு. அந்த குரல் கூட அவனுக்கு பழக்கமான குரல் மாதிரி இருந்தது. ஆனா மன்னர் பெருமானுக்கும் தனக்கும் என்ன பழக்கம்? ஏதோ மனத்தோற்றம் போல இருக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். மன்னர் பிராணி வணக்கம். எனக்கு எந்த கவலையும் கிடையாது. உங்களை பார்க்கணும் அப்படின்னு ஆசைதான் இருந்துச்சு, பார்த்துட்டேன். இனிமேல் எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போக புறப்பட்டான். தம்பி அப்படின்னு ஒரு குரல் அழைச்சது. தனக்கு பிழைக்க வழி சொல்லி தந்த அந்த துறவியின் குரல் மாதிரி இருந்தது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பினான். அரியணையில இருந்த அசோக மாமன்னர் தான் தம்பி அப்படின்னு அன்போட அழைச்சாரு. மாமன்னர் தான் துறவியா வந்து தன்னுடைய கவலைய போக்க வழி காட்டியவர்னு தெரிஞ்சப்போ அவனுக்கு பெருமை கொள்ளவில்லை. ஓடிப்போய் மன்னருடைய காலடியில வீழ்ந்து அவற்றை பற்றி கொண்டு கண்ணீர் சொரிந்தான். நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். வேறொரு கதையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.